வணக்கம் நண்பர்களே, Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் பரமத்திவேலூர் வந்து சந்திரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய ஜோதிட ரீதியான ஒரு தலைப்பு, காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும் ஜாதகத்தில் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்காக காதலை பற்றிய ஒரு பதிவாக இந்த ஜாத இந்த இன்றையோட தலைப்பு இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா நிறைய பேர் காதலிக்கிறாங்க, காதலிக்கிறவங்கள வெற்றி பெற முடியுதா? அது வந்து ஒரு தலை காதலாக போயிருது, சொல்லாத காதலாக போயிருது. அதே மாதிரி காதலுக்கு நிறைய ஒரு நிலைப்பாடு உண்டு. இது மனசும் மனசும் பேசிக்கூடிய ஒரு விஷயங்கள். இது எப்படி நமக்கு வந்து ஒரு பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. இதுக்கு எல்லாமே ஜாதகம் வந்து அனைவருக்குமே ஒரு சரியான ஒரு வழியை காட்டக்கூடியதுங்க. நீங்க ஜாதகம் பார்த்து காதலிச்சாலும் சரி, ஜாதகம் பார்க்காமே உங்களுக்கு காதலிச்சாலும் சரி, அந்த காதலுக்கு உண்டான அமைப்பை இந்த கிரகங்கள் எவ்வாறு ஒரு ஜாதகத்துக்கு கொடுக்கிறது. இப்ப நம்ம படத்துல எல்லாம் பார்த்திருப்போம், ஒருத்தர் காதலிக்கும் போது அவங்களுக்கு வந்து குடும்பத்திலிருந்து எதிர்ப்பு வரும், அவங்க ஓடி போய் திருமணம் காதல் பண்ணிக்குவாங்க, காதல் பண்ணி திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புலாம் இருக்கும். அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு பக்கபலமா இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி எங்கேயோ ஒரு பக்கம் யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு ரூபத்துல உதவி செய்வாங்க. இதற்கெல்லாம் அவங்களுக்கு ஏதாவது முன்பின் ஏதாச்சும் பழக்கம் இருக்குதா அப்படின்னு பார்த்தா யாருக்கும் கிடையாதுங்க. ஏன்னா காதல் ஒண்ணு மட்டும் தாங்க முன் செய்த ஒரு, அதாவது உட்ட குறைய தொட்ட குறைன்னு சொல்ல மாதிரி முன் செய்த ஒரு கர்ம வினையின் பலனை போன ஜென்மத்தில் இந்த ஜாதகர் அடைய முடியாதது இந்த ஜென்மத்தில் இவங்க ஏதாவது ஒரு பக்கம் பிறந்திருப்பாங்க, ஏதோ ஒரு குலத்தில் பிறந்திருப்பாங்க, சம்பந்தம் இல்லாம இவங்க வந்து இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து ஒண்ணு சேரக்கூடிய ஒரு அமைப்பு உருவாயிரும். ஏன்னா போன ஜென்மத்தில் ஒண்ணு சேர முடியாதவங்க இந்த ஜென்மத்தில் ஒண்ணு சேரக்கூடிய அமைப்பு இருந்துரும். அதனால இந்த காதலை பொறுத்த அளவுக்குங்க யாரு இருந்தாலும் யாரோ ஒருத்தர் ஏதாச்சும் ஒரு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அடைக்கலம்னு இவங்க தேடி எங்க போனாலும் இவங்களுக்கு தெரியுது தெரியல அப்படின்னு இல்லாம தான் பிள்ளையாட்டம் தான் பையனாட்டம் பார்த்து அவங்களுக்கு அடைக்கலம் கொடுப்பது, அவங்க காதலுக்கு வந்து சேர்த்தி வைப்பது, அவங்கள உணர்வுகளை புரிந்து கொள்வது, இதெல்லாம் வந்து இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு தன்மை இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த இவங்க வந்து ஒரு ஏதாவது ஒரு நல் பயன் செய்யாம எப்படி இவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது இல்ல. அதற்கு உதாரணமாக இந்த காதலில் வெற்றி பெற்ற ஒரு ஜாதகம் இல்லை இப்படி. ஏன்னா காதலுக்கு உண்டான கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா நம் ஜோதிட சாஸ்திரப்படி சொல்லக்கூடியது ஒன்பது கிரகம் இருக்குதுங்க. அதாவது சூரியன் பகவான் இருக்கார். சூரியன் வந்து இருக்கிறதுலே ஒரு ஆற்றல் மிக்க ஒரு கிரகம். எந்த ஒரு தன்னலத்தையும் பார்க்காம பிறநலத்துக்காக பாடுபடக்கூடிய கிரகமே சூரியன் தான். அது வந்து அதனாலதான் அதோட கடமையை சரியா செய்யக்கூடியது. அரசு கிரகம் என்று சொல்லக்கூடியது, அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு, ஏன்னா அபகரிக்கும் கிரகமும் சூரியன் எடுத்துக்கலாம் நம்ம. அதாவது தன்னோட அதிகாரத்தினால் அடிப்பணியை வைக்கும்னு வச்சுங்களேன்.
இந்த ஒன்பது நவக்கோளிலும் சூரியனுக்கு ஒரு தனித்துவமான உண்டு. இந்த சூரியனை வச்சுதான் மற்ற கோள்கள் எல்லாமே இயங்குதுன்னு வச்சுங்களேன். அடுத்ததாக இந்த சூரியனுக்கு அடுத்ததாக ஒரு இணையான ஒரு கோள் எதுன்னு பாத்தீங்கன்னா சந்திரன் தான். சந்திரன் தான் மனசுக்கு அதிபதிங்க. மனது மனதுக்கு நம் மனதில் தோன்றக்கூடிய ஆசைக்கு அத்தனையுமே சந்திரன் வந்து தான் அதிபதியா வரக்கூடிய ஒரு தன்மை. சந்திரனோட நிலைப்பாடு தான் நமக்கு பிரதிபலிக்கும். நம்ம மனசுல தோன்றக்கூடிய ஒரு ஒவ்வொரு ஆசைக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் சந்திரன் தான் காரணமே அப்படிங்கிறது தன்மை. அதே மாதிரி பாசத்துக்கும் அன்புக்கும் ஆஹ் அரவணைப்புக்கும் சந்திரனே காரணம்னு வச்சுக்கலாம் வச்சுங்களேன். இந்த மாதிரி இந்த கிரகத்தோட தன்மைகள் அடுத்தது பார்க்கும்போது மூன்றாவதாக வரக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாய் வந்து படைபலத்துக்கு தவ தளபதியா வரக்கூடியது, சகோதர காரகன்னு வச்சுங்களேன். இந்த சகோதர தன்மை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மை, தைரியத்துக்கு தன்னம்பிக்கை உள்ள கிரகமே தான். ஆண் பெண் இருவர் ஜாதகத்துக்கு செவ்வாய் வந்து தோஷம் என்று சொல்லக்கூடியதுல வந்துச்சுன்னா இருவருக்கும் தோஷம் இருந்தாதான், அது காதலிக்கிறவங்களுக்கு இருந்தா கூட தோஷம் இருக்குன்னு வச்சுங்களேன். நீங்க பார்க்காம கூட இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு தான் அந்த அமைப்பு உண்டாகும்னு வச்சுங்களேன். ஏன்னா ஒரு தைரியத்தையும் ஒரு வீரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடியது. ஒரு ஓடுறதுக்கு தைரியம் யாரு கொடுப்பாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் மட்டும் தான் கொடுப்பாரு. மற்ற எந்த கிரகமும் கொடுக்காதுன்னு வச்சுங்க. ஏன்னா செவ்வாய் தான் அந்த ரத்தத்துல உள்ள ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியது, வீரியத்தை தன்மையும் கொடுக்கக்கூடியதே செவ்வாய் தான் அப்படிங்கிற ஒரு தன்மை. பெண்களுக்கெல்லாம் காதல் வருதுனாவே செவ்வாய் பலமா இருந்தாதான் அவங்களுக்கு அதிகமா வருதுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குது. அடுத்ததாக வரக்கூடிய கிரகமாக வரக்கூடியது பார்க்கும்போது ஆஹ் செவ்வாய்க்கு அடுத்தது புதன் பகவான் உருவாருங்க. புதன் பகவான் தாங்க இப்ப இருக்கிற கிரகத்திலேயே புதன் தான் காதல் கிரகம் என்று சொல்லக்கூடியது. ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது புதன் தான் காதலுக்கு உண்டான கிரகமே. ஏன்னா இந்த புதன் தான் பச்சை நிறத்துக்கெல்லாம் அதிபதி. அதே மாதிரி புல்வெளி இதுக்கெல்லாம் வந்து அதிபதி, விளையாட்டுக்கு அதிபதி அவர் தான். அதே மாதிரி தகவல் தொடர்புக்கு அதிபதி அவர் தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொள்ளக்கூடிய அதிபதியும் அவர் தான். அதே மாதிரி இந்த கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய கிரகமாக புதன் வருகிறதுனால புதன் தாங்க காதலுக்கு உள்ள ஒரு கிரகமே புதன் தான். எந்த ஒரு இந்த புதனோட தன்மை ஒவ்வொரு ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு வச்சுதான் ஆண் பெண்ணுக்கும், அதாவது ஆணோட ஜாதகம் சரி பெண்ணோட ஜாதகம் சரி, புதன் பகவான் ரெண்டு பேருக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே வீட்டில் இருந்தா இவங்களுக்கு இனம் புரியாத ஒரு காதல் வந்து விடுகிறது. அது ஆஹ் ஏன்னா இவரோட லட்சணத்துல புதன் இருந்தாலும் சரி, ஆஹ் பெண்ணோட லட்சணத்துல புதன் இருந்தாலும் சரி, ஆணோட லட்சணத்துல புதன் இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் புதன் சேர்க்கை பெற்று லட்சணத்துல இருக்கும்போது, அதே மாதிரி ராசியில் இருக்கும்போது, இல்ல புதன் ஒரே ராசியில் தொடர்பு கொள்ளும் போது இவங்களுக்கு இவங்க அறியாமையே இவங்களுக்கு காதல் வரக்கூடிய அமைப்புல நிறைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புல இருக்குது. புதன் தான் காதலுக்கு உண்டான கிரகமே புதன் தான். அப்ப அந்த புதன் வந்து ஒரு சேர்க்கையை வச்சு காதலை பத்தி சொல்லிடலாம்னு வச்சுங்களேன். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பு இருக்கு. நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதகத்தை சொன்னேன்னா அந்த ஜாதகம் மாதிரியே நமக்கு இருக்குமா அப்படின்லாம் நீங்க எடுத்துக்கலாம். அப்படி இல்லை இல்லைங்க. ஒவ்வொரு இந்த கிரகத்தோட தன்மைகளை நம்ம உணர்ந்தாவே அதை பத்தி நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்காக தான் இது வந்து மேக்சிமம் ஒரு ஜோதிடருக்கும் ஒரு தெரியக்கூடிய வன்மை வேணும். அதே மாதிரி இது பொதுமக்களுக்கும், இது என்னை பொறுத்தளவுக்கு பொதுமக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னுக்கோசரம் தான் இந்த வீடியோவே பதிவிடுறதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா அனைவரும் தெரிஞ்சுக்கணும், ஜோதிட சாஸ்திரம் என்பது உண்மையான சாஸ்திரங்க. அந்த சாஸ்திரம் வந்து நீங்க பார்த்தாலும் அது உண்மைதான், பார்க்கலனாலும் உண்மைதான். ஏன்னா நீங்க பார்க்கலன்னா அதோட இந்த பிரபஞ்சத்தில் பிறந்தவங்க அனைத்துக்குமே அதுக்கு உண்டான தன்மையை கொடுத்துரும்னு வச்சுங்களேன். ஆஹ் அடுத்ததாக வரக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான். ஏன்னா புதனுக்கு அடுத்து குரு பகவான் வருவார்னு வச்சுங்களேன். இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே ஒரு சுப கிரகம்னு வச்சுங்களேன். இந்த குரு பார்த்தார்னா அவங்களுக்கு வந்து காதல் வந்து கொஞ்சம் எளிதா வந்து விடும். அதே கௌரவமான காதலா இருக்கும். அதாவது குரு வந்து ஒரு அசிங்கத்தை கொடுக்க மாட்டார், அவமானத்தை கொடுக்க மாட்டாரு. நல் காதலுக்கு, ஒழுக்கமான காதலுக்கு ரெண்டு பேரும் தன்மையோடு இருக்கக்கூடியதுக்கு இவங்கெல்லாம் ஒரு உத்தியோகத்திலிருந்து ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே காதலிக்கக்கூடிய அமைப்புல வந்துரும் வச்சுங்களேன். குருங்கிறது ஒரு நல்ல காதல்னு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற தன்மையை கொடுக்கும். அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து இந்த கிரகம் வந்து ஒரு பெண் பெண் கிரகமா வரக்கூடியதுன்னு வச்சுங்களேன். ஆஹ் இந்த சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்ல ஒரு வலிமையா இருந்துச்சுன்னா அவங்க அவங்களாட்ட ஒரு அலங்கரிக்க தன்னை அலங்காரப்படுத்திக் கொள்ளக்கூடிய வேற யாரும் இருக்க முடியாது. தன்னை அலங்காரப்படுத்திக்குவாங்க. அதே மாதிரி தன்னை ஆடம்பரப்படுத்திக்குவாங்க. தங்கிட்ட என்ன இருக்கிறதோட அது இரண்டு மடங்கா காட்டக்கூடிய தன்மை அவங்களுக்கு பிரதிபலிக்கும் வண்ணமாக இருக்கும். தன்னோட ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் நீட்டா போட்டுக்குவாங்கன்னு வச்சுக்கலேன். சுக்கிரன் வந்து ஒரு ஆடம்பரக்காரகன், ஒரு தன்னை எப்பயுமே அழகாக காட்டிக்கொள்ளக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். அதனாலதான் முகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார், கலசர ஸ்தானத்துல உச்சம் பெறுகிறார். சுக்கிரன் ஆண் பெண் இருவர் ஜாதகம் சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணுங்க. சுக்கிரன் மட்டும் கெட்டு போயிடக்கூடாது எந்த ஜாதகத்துக்குமே. சுக்கிரன் கெட்டா அவங்களுக்கு வந்து அந்த முகத்தோட ஒரு பொலிவினமே போயிரும் வச்சுங்களேன். கலை நயமான ஒரு தன்மை இருக்காதுன்னு வச்சுங்க. வசீகரத்தன்மை இல்லாத போயிடும், அழகுத்தன்மை குறைஞ்சு விடும். இந்த மாதிரிலாம் ஒரு சுக்கிரன் வந்து ஒரு அழகுக்கு காரகன் வச்சுங்களேன். அதனாலதான் இந்த கடையெல்லாம் ஷோகேஸ் பண்ணி வைப்பாங்க. டிவி இதெல்லாம் வந்து ஷோகேஸா காட்டக்கூடியதே சுக்கிரன் தான். அடுத்ததாக வரக்கூடிய கிரகம் சனி. சனி பகவான் தாங்க கர்ம காரகன். அதாவது நீ போன ஜென்மத்தில் வந்து ஏதாச்சும் ஒரு காதலிச்சு அதை தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா இந்த ஜென்மத்தில் அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய கிரகமாக சனி பகவான் இருப்பான். ஏன்னா கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு உச்சம் பெறக்கூடிய கிரகமும், அதே மாதிரி ஏழாம் இடத்துல, அதாவது ஏழாம் இடத்துல கிரகம், இந்த கிரகம் தான் உச்சம் பெறுகிறது காலதேவனுக்கு ஏழாம் இடத்துல. அஞ்சாம் இடத்துல பகை பெறக்கூடிய, காதல்ல பகை உண்டாக்கக்கூடிய கிரகம் சனிதான் அப்படின்னு எடுத்துக்கலாம். கசப்பை கொண்டு தருங்க, ஒரு பிரச்சனையை கொடுத்துருங்க, இந்த மாதிரி தன்மையெல்லாம் இருக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடியது வந்து ராகு கேதுகள் தான். இந்த ராகு கேதுகள்லாம் வந்துங்க நம்ம முன்னோர்களை சொல்லக்கூடிய ஒரு கிரகம், அதாவது நிழல் கிரகம். நமக்கு நம்ம செஞ்ச ஒரு கர்மவினையை ஒரு நிழலாட்ட தொடர்ந்து கொண்டு வருகிறதுனா அது இவங்க தான் காரணம்னு வச்சுங்களேன். ராகு வந்து தன் ஆசையை வந்து பிரம்மாண்டமா காட்டக்கூடிய கிரகம். கேது வந்து தன்னோட ஆசையை வெறுமாண்டமா காட்டக்கூடிய, எனக்கு எது வேண்டாம் என்னை உற்றுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை கேது கொண்டுன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் இந்த ஒன்பது கிரகங்களும் நமக்கு ஜாதகத்தில் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்ப காதலில் வெற்றி பெறக்கூடிய பாவங்கிறது வந்து ஜாதகத்தில் எந்த பாவத்தை சொல்லுகிறோம்னா, இப்ப லக்னாதிபதி வந்து எந்த ஜாதகத்துக்கு வலுவா இருக்கணுங்க.
வலுவா இருந்தாதான் அவருக்கு எது எதுலையா இருந்தாலும் போராடி வந்து ஜெயிக்க முடியும். அடுத்தது இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடை பார்க்கும்போது ஐந்தாம் இடம் தாங்க காதலுக்கு உள்ள ஒரு தன்மையை கொடுக்கும். ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் தான் காதலுக்கு உண்டான ஒரு பாவமும் சரி, அதே மாதிரி புதன் தான் காதலுக்கு உண்டான கிரகம். இப்ப மகர லக்கினத்தில் ஒரு ஜாதகம் பிறந்து அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெற்று இவர் வந்து ஆஹ் நட்சத்திரம் வந்து பார்க்கும்போது மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகம். இவருக்கு அடுத்து வரக்கூடிய திசை வந்து சுக்கிர திசை வரும்னு வச்சுங்களேன். அதாவது பரணி, அதாவது அஸ்வினிங்கிறது கேதுங்க, அடுத்தது பரணி வருங்க. அப்ப இவங்களுக்கு வந்து அந்த சுக்கிர திசையில் வந்து ஒரு இருபது வயசுலயே வந்து ஆரம்பிக்கும் போதே ஒரு காதல் வரக்கூடிய அமைப்பு. இந்த மகர லக்கினத்துக்கு சுக்கிரன் ஐந்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர். இந்த சுக்கிர பகவான் வந்து ஆறில் போய் இருக்காருன்னு வச்சுங்க. சுக்கிரன் ஆறில் இருக்காரு, அது ஆறோட சாரத்தை பெற்றிருக்காருன்னா இந்த ராகு பகவானோட சாரத்தை பெற்று சுக்கிர பகவான் இருக்காருன்னு வச்சுங்களேன். இப்ப ராகு பகவான் வந்து திருவாதிரை மூணுல சுக்கிர பகவான் இருக்கார். சுக்கிர பகவான் ஆறுல இருக்கும்போது எப்படி கொடுப்பார் காதலை? இப்ப அஞ்சாம் அதிபதி காதல்னு சொல்லிட்டோம். அஞ்சாம் ஸ்தானம் காதல் தான். இப்ப அந்த அதிபதி ஆறில் இருக்கார். அப்ப இவருக்கு சுக்கிர திசையில இவருக்கு நடக்கக்கூடிய புத்தின்னு பார்க்கும்போது புதன் புத்தி, அந்தரம் என்று பார்க்கும்போது சூரியனோட அந்தரம். அப்ப இந்த சுக்கிர மகா திசையில புதனோட புத்தி ஆறுக்குடைய புத்தியும், அதே மாதிரி ஆஹ் பாக்கியாதிபதி புத்தியா வரக்கூடியவர் புதனும், அந்த புதன் ஏழில் உட்கார்ந்துட்டான். ஆறுக்கும் ஆஹ் ஒன்பதுக்கும் அதிபதியா வரக்கூடிய புதன் பகவான் ஏழில் அமர்ந்து அந்த சுக்கிர மகா திசையில் இந்த ஜாதகர் அந்த காதலில் ஆஹ் காதலிச்ச பெண்ணையே ஆஹ் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு, அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இந்த ஜாதகத்துக்கு அமைஞ்சது. இது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப மகர லக்கணத்துக்கு ஆஹ் அதிபதியா வரக்கூடிய சனி வக்கரம் பெற்று லக்கணத்திலே பலமா இருக்காருன்னு வச்சுங்களேன். ஆட்சி பலம் வேற, ஆட்சி பலத்தில் இருக்கார் ச சனி பகவான். அப்ப ஆட்சி பலத்தில் இருக்கும்போது அவர் வக்கரம் வேற, இருபத்தி நாலு டிகிரியில் இருக்கார், இருபத்தி நாலு டிகிரியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சனி இருக்கக்கூடிய ஒரு சாரம்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா அதையும் சொல்லிடுறேன், அவிட்டம் ஒன்னாம் பாதத்தில் இருக்கார், செவ்வாயோட சாரத்தில் இருக்கார். செவ்வாய் வந்து ஒரு தைரியத்தையும் வீரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை செவ்வாய்க்கு உண்டுன்னு சொன்னேன். அது மாதிரி இவருக்கு தைரியத்தையும் வீரியத்தையும் அந்த செவ்வாய் பலத்தை கொடுக்கிறாரு. அந்த செவ்வாயும் இவருக்கு வந்து நாலாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார். சந்திரன் செவ்வாய் சேர்க்கை பெற்று ஆட்சி பெற்றிருக்கார். செவ்வாய் வந்து ஒரு பதினாலு பாகையில் இருக்காரு, சந்திரன் ஆறு பாகையில் இருக்காருன்னு வச்சுங்களேன். அப்ப செவ்வாய் சந்திரன் சேர்ந்தாவே ஒரு குரு ஒரு குருமங்கள அந்த சந்திரமங்கல யோகம்னு சொல்லக்கூடியது. ஆஹ் சந்திரனும் குரு சேர்ந்தாவே சந்திரமங்கல யோகம். அதே மாதிரி இந்த கிரகங்களா வந்து ஒரு மங்களத்தை கொடுக்கும் மாதிரி செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்தனால அந்த சந்திரமங்கல போகத்தை நாலாம் இடத்துல வந்து இவருக்கு வந்து ஒரு உறவுங்கிற ஒரு ஸ்தானத்தில் அந்த ஸ்தானத்தில் அமர்ந்த நாள் இவருக்கு நாலாம் இடம் வலுப்பெற்றுச்சுன்னு வச்சுங்களேன். செவ்வாய் வலுப்பெற்று சாரம் கொடுத்தவர் லக்கணத்துக்கு ஆஹ் லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் வலுவா இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது இவருக்கு சுக்கிர மகா திசையில எப்படி இந்த காதல்ல அவருக்கு வெற்றி கிடைச்சது அப்படின்னு பார்க்கும்போது, சுக்கிரன் ஐந்து கூடையவனுங்க. ஐந்தாம் இடம் தான் காதலை சொல்லக்கூடிய கிரகம். ஐந்தாம் இடம் காதலை சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஆறில் போனாலும் போராட்டமான காதல், போராடிதான் ஜெயிக்கணும். போராட்டம் இல்லைன்னா ஜெயிக்க முடியாது, எளிதாக காதல் வந்து அமைய முடியாது. அப்ப அப்ப ஐந்தாம் அதிபதி ஆறில் போய் இருந்தனால இவருக்கு வந்து பிரச்சனைகள் அதிக அளவில் இருந்ததுனால் அந்த பிரச்சனைகளை எப்படி நம்ம படத்துல எல்லாம் பார்ப்போம், ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போகணும், ஒரு உறவினரை எதுக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இந்த ஜாதகர் எல்லாத்தையும் இவர் அனுபவிச்சார். அதாவது எதிரிகிட்ட சண்டை போட்டாரு, அதே மாதிரி ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு தன்னோட நண்பர்களை வைத்து இந்த மாதிரி நிறைய ஒரு எதிர்ப்புகளை வந்து அதை மீறி அதை திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு, காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு உண்டாச்சு. இது யார் கொடுத்தா அப்படின்னு பார்த்தா லக்கணத்துல உட்கார்ந்துருக்கிற சனி பகவான் கொடுத்தார். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதியா வரக்கூடிய சுக்கிர பகவான் ஆறில் போய் அமர்ந்து ராகுவோட சார்ந்து பெற்றனால எங்க போனாலும் இவருக்கு யாரோ ஒருத்தர் நண்பர், அதாவது ராகுங்கிறது ஏதோ ஒரு நிழல் கிரகம், நிழலாட்ட யாரோ ஒருத்தர் வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு தன்மை. தப்புக்கு ராகு வந்து துணையா இருப்பார் எப்பவுமே. இவங்க வந்து நல்லது பண்ணல, தப்பு பண்றது. அதாவது ஒரு வீட்டுக்கு தெரியாம போய் கல்யாணம் பண்றது நல்லதான்னு பார்த்தா நல்லது கிடையாது, என்னை பொறுத்தளவுக்கு தப்பு தான். ஏன்னா பெற்றோரை மீறி ஒரு திருமணம் பண்ணும்போது அவங்களோட ஆசீர்வாதம் இல்லாத பண்ணும்போது நமக்கு ஒரு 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 அவைப்பேரை கொடுக்கும். அதே மாதிரி அந்த அவைப்பேரையும் கொடுத்துருச்சு இந்த ஜாதகத்துக்கு. அவைப்பேரையும் கொடுத்து அவமானத்தையும் கொடுத்து இதையெல்லாம் சந்திச்சு இந்த இந்த ஜாதகர் காதலில் வெற்றி பெறுகிறார். இதற்கு என்ன அமைப்பு அப்படின்னு பார்த்தா, இந்த ஐந்தாம் அதிபதியா வரக்கூடிய சுக்கிர பகவான் ஆறில் போய் அமர்ந்து அவர் வந்து ராகுவோட சார்ந்து பெற்று அவருக்கு அவருக்கு சாரம் கொடுத்து வீடு கொடுத்தவரும் பார்த்தீங்கன்னாலும் லக்கணத்துக்கு ஏழில், அதாவது மகர லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல புதன் பகவான் இருந்தாலும் அந்த சுக்கிர மகா திசையில் புதன் புத்தியில் புதன் புத்தியில் இவர் வந்து இந்த திருமணத்தை பண்ணக்கூடிய அமைப்பு அந்த பாக்கியத்தை கொடுத்துச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப இவருக்கு அந்த காலகட்டத்தில் காதலிலும் வெற்றியும் கொடுத்துருச்சு. அப்ப காதலுக்கு உண்டான கிரகம் எதுன்னு பார்க்கும்போது புதன் தான். அந்த புதன் ஏழில் இருந்தனால அந்த ஜாதகத்துக்கு அந்த காதலிச்ச பெண்ணவே திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு ஜாதகத்துக்கு வந்துருச்சு. இதே இந்த புதன் பாவகிரகத்தோட சேர்ந்து இருந்துச்சுன்னா அந்த காதலில் தோல்வி ஏற்று போயிருக்கும். ஒரு கேதுவோட சேர்ந்துருச்சு, சனியோட சேர்ந்துருச்சுன்னா அந்த காதலில் தோல்வி ஆயிரும்னு வச்சுங்களேன். இப்ப அந்த ஏழாம் அதிபதி நாலில் செவ்வாயோட சேர்ந்துட்டாரு. அதே மாதிரி ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வரக்கூடிய புதன் வந்து ஏழில் தனிச்சு பெற்று தனிச்சு இருக்கார். அப்ப சாரம் கொடுத்தவரும் கொஞ்சம் பலமா இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப இந்த ஜாதகத்தில் பார்க்கும்போது சனி பகவான் லக்கணத்தில் ஆட்சி பெற்றிருந்து அதுலயே வக்கரமானால ஒரு நிலைக்கு போராடிதான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த ஜாதகர் போராடி தன் காதலில் வெற்றி பெற்றார். அப்ப காதலில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான கிரகமாக வரக்கூடியது புதன் தான் காதலுக்கு உண்டான கிரகம். அதாவது அதோட தசா காலங்கள் மிக முக்கியமானதுங்க. எந்த ஒரு ஜாதகத்துக்குமே ஐந்தாம் அதிபதி தொடர்பு இல்லாம, ஐந்தாம் அதிபதியோட திசை இல்லாமல், இல்லை ஏழாம் அதிபதி தொடர்பு இல்லாம இவங்களுக்கு காதல் வராதுங்க. காதல் இருந்தாலும் சக்சஸ் ஆகாதுன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த ஜாதகத்துக்கு ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதி சுக்கிர பகவானோட திசையில் இந்த ஜாதகத்துக்கு அந்த புதனோட புத்தியில் திருமணம் நடந்துச்சு. அது எந்த மாதிரி ஒரு திருமணம்னா, நம்ம வந்து சினிமாலெல்லாம் பாக்குற மாதிரி ஓடி போய் பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு அதில் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் இப்படி பெற்றோரை எதிர்த்து சண்டை போட்டு இந்த மாதிரி ஒரு அங்கேயும் இங்கேயும் ஓடி காரை எடுத்துக்கிட்டு இந்த பறப்பாங்கல்ல, அந்த மாதிரி பறந்து இந்த மாதிரி அதிரடியான ஒரு ஒரு காதலை போராடி ஜெயித்த ஒரு ஜாதகத்தை உங்களிடத்தில் பதிவு பண்ணியிருக்க நண்பர்களே. காதலுக்கு உண்டான கிரகமே புதன் பகவான் தான். காதலு காதலிக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். ஆள் மனசுங்கிற இடமே ஐந்தாம் இடம் தான். அந்த ஐந்தாம் அதிபதியா வரக்கூடியவர் போய் ஆறில் இருந்தனால போராட்டமான ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துச்சு. அங்க போராடுனாதான் வெற்றி, இல்லாட்டி தோல்விங்கிற ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துச்சு. அதுக்கு சாரம் கொடுத்தவரோ ஏழில் போய் அமர்ந்தனால் அதை திருமணத்தில் போய் முடிச்சுது. அதனால அவங்க வந்து ஒரு திருமணமா பண்ணி இன்று வரைக்கும் அவங்க நல்லா ஒரு வாழக்கூடிய அமைப்பு கொடுத்துருச்சு, குழந்தைங்களையும் கொடுத்துருச்சு. இந்த மாதிரி ஒரு நல்ல நிலையில் இன்னைக்கு வந்து அவங்களோட வாழ்க்கை பயணங்கள் போய் கொண்டு இருக்குது. இருந்தாலும் காதலிப்பவர்கள் பெற்றோர்கள் சம்மதம் இல்லாமல் ஆஹ் நீங்க என்னதான் வந்து காதலிச்சு வெற்றி பெற்றாலும் அது வந்து அவங்களோட மன மனசில் உள்ள ஒரு நீங்காத ஒரு குறைகள் உங்களுக்கு ஒரு சாபமாக வரும் பின்னாடி. அதுக்குண்டான பலாபலனை அந்த ஜாதகரை அனுபவிச்சே தீர்த்தாகணும். அதனால பெற்றோர்கள் சம்மதம் இல்லாம காதலிப்பது மிகப்பெரிய தவறு. காதலிச்சாலும் அவங்களோட சம்மதத்தோட நீங்க திருமணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை என்னைக்குமே ஒரு வசந்த காலமா இருக்கும். வாழ்க்கையில் என் மன கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல், அதாவது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கஷ்டத்தை எல்லாம் பெற்றோர்கள் என்னைக்குமே உங்களை கஷ்டப்பட விட மாட்டாங்க. அதை நீங்க புரிஞ்சு ஆஹ் நீங்க வந்து காதலிக்கிறவங்க எப்பவுமே பெற்றோர்களோட சம்மதத்தை வாங்கி திருமணம் பண்ணுவது உங்களோட வாழ்க்கைக்கும் உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு குழந்தைங்களுக்கும், ஏன்னா உங்களுக்கு அப்புறம் உங்க குழந்தைங்க வரும், உங்களுக்கு பிள்ளைங்கள் வரும், உங்களை பார்த்து உங்க பிள்ளைங்களும் இந்த மாதிரி செஞ்சதுன்னா அதோட வலி வேதனை என்னன்னு நீங்க அப்பதான் உணர முடியும் நண்பர்களே. அதனால காதலிப்பது வந்து தவறு கிடையாது, காதலிப்பது நல்லதுதான். அது முன் ஜென்ம முன் ஜென்மத்தோட தொடர்பு தான். ஏன்னா இந்த ஜென்மத்தோட தொடர்பு கிடையாது, போன ஜென்மத்தோட தொடர்பு தான் இந்த ஜென்மத்தை நம்ம காதலிக்கக்கூடிய அமைப்பே வருங்க. அதனால காதலிக்கிறவங்க அத்தனை பேருமே என்னை பொறுத்தளவுக்கு பெற்றோர்கள் சம்மதத்தோட நீங்க திருமணம் பண்ணுவது உங்களோட வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். மிகப்பெரிய வாழ்க்கையோட பின்னாடி நீங்க வாழக்கூடிய வாழ்க்கைக்கு அது மிகப்பெரிய ஒரு வீட்டுக்கு எப்படி ஒரு அஸ்திவாரம் முக்கியமோ அது மாதிரி காதலுக்கு பெற்றோர்களோட ஒரு ஆசீர்வாதம் முக்கியம். அந்த ஆசீர்வாதம் இருந்தால் தான் அந்த பில்டிங் எப்படி ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குமோ அது மாதிரி உங்களோட வாழ்க்கையும் ஸ்ட்ராங்கா இருக்கும், பலமா இருக்கும் நண்பர்களே. இதை எந்த ஒரு காலகட்டத்திலும் மறந்து விடாதீர்கள். இது அனைவருக்கும் இது நான் உணர்ந்த ஒரு நிலைப்பாட்டையும் நான் அனுபவத்தில் ஒரு உணர்ந்த ஒரு கருத்தையும் ஜோதி ரீதியான ஒரு கருத்தையும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். இந்த பராசர ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி அனைவரும் பார்த்துட்டு தங்களோட கருத்துக்களையும் இந்த சேனல் வழியாக பயன்ப கருத்தை பதிவிடுங்க நண்பர்களே. வேற ஏதாச்சும் உங்களுக்கு இதில் சந்தேகம் இருந்தாலும் சரி, வேற ஏதாச்சும் உங்களுக்கு இதுல நான் திருப்பி ஏதாச்சும் ஒரு பதில் உங்களுக்கு வேணும்னா கூட நான் ஒரு ஆடியோவோ நிச்சயமா ஒரு வீடியோவோ உங்களுக்கு நிச்சயமாக நான் பதிவிடுங்க நண்பர்களே. அதனால இந்த காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு ஜாதகம் நிலைப்பாட்டை நான் அனுபவத்தில் உணர்ந்த ஒரு கருத்தையும் ஜோதிடத்தில் உண்டான ஒரு உண்மை நிலைப்பாட்டையும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டது எனக்கு ஒரு மிகவும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது நண்பர்களே. தங்களுக்கு மீண்டும் வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.